ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனே எல்லாரும் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் கதறணும்? ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் தான் ஒரு பெரிய ஆளுமையாச்சே. நீங்கள் வந்து தேர்தலை சந்திக்காத தேர்தலா, நீங்கள் தோக்காத தேர்தலா? நின்று பார்த்துட வேண்டியதானே. இந்த ஒரு முறையும் நின்று நீங்கள் பார்த்துட வேண்டியதானே. ஏன் ஓபிஎஸ் வந்து உள்ள கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? விட்டுருங்க அப்படின்னு தான் இன்னைக்கு தொண்டர்கள் வந்து சொல்கிறாங்க. ஓபிஎஸ் கூட்டணிக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நீங்கள் என்ன மரியாதை கொடுத்தீங்க? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்களா? 2 முறை அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்தித்து பேசினாங்களா? பேசலையில. கூட்டணிக்குள்ளே இருக்க பிடிக்கல, அவங்க வெளியில் வந்துட்டாங்க. ஒருவருக்கு இருக்கிற இடத்துல ஒரு மரியாதை கிடைச்சாதான். அந்த மரியாதை கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல சுயமரியாதை ரொம்ப பாதிக்கப்படும். அப்போ நமக்கு சுயமரியாதையோடு இருக்கிற ஆட்க இன்னைக்கு வந்து திராவிட சித்தாந்தத்தையும் அது திராவிட பாரம்பரியத்தையும் ஒரு திராவிட கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியில் வந்துட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களே சொன்னாங்க, அரசியலில் எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது அப்படின்ட்டு. அதான் வெளியில் வந்தாங்க. ஏற்கனவே என்ன சொன்னாங்க? ஓபிஎஸ் தனிமரம், அவர் பின்னாடி தொண்டர்கள் கிடையாது, அவங்க 4 பேர் தான் இருக்கிறாங்க, 4 பேரில் 2 பேர் வெளியில் வந்துடுவாங்க, மக்கள் செல்வாக்கு இல்லை, இப்படியெல்லாம் பேசுனீங்கல்ல. அப்போ ஏன் கூட்டணிக்கு உள்ளே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு ஏன் அழைக்கிறீங்க? அப்போ ஓபிஎஸ்னுடைய பலம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. ஓபிஎஸ் இல்லாமல் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற முடியாதுங்கிறது தெரியுது. ஓபிஎஸ் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர முடியாது அப்படிங்கிறதும் தெரியுது. ஓபிஎஸ் இல்லாமல் திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறதும் தெரியுது. ஓபிஎஸ் அதிமுகவில் இருந்தால் பிஜேபியோட கொண்டு போய் அதிமுகவை அடகு வச்சிருவாருன்னு சொன்னாங்க. பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திக்கிறாருன்னு சொன்னாங்க. எப்படியாவது கட்சியை விட்டு கழட்டி விடணும்னு ஒரே நோக்கத்தில் கட்சியை விட்டு எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து அனுப்பி விட்டுறணுங்கிற ஒரே நோக்கத்தை தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டார். ஒற்றை தலைமைக்கு வந்தீங்க. வந்து நீங்கள் என்ன பண்ணுனீங்க அப்படின்னு இருக்குல்ல, உங்கள் தலைமையில் சந்தித்த தேர்தலில் நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் வந்து இந்த தொகுதியில் நின்று ஜெயித்தேன், இத்தனை தேர்தலில் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சாதனை இருக்கா? வேதனைகள் தாங்க நிறையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வேதனைகள் தான் நிறையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனை என்ன? தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டினது, கட்சியை பிளவுபடுத்தினது, பொதுச்செயலாளர் பதவியை அபகரித்தது. இதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனையாக இருக்குது. வேற ஒன்றும் கிடையாது. இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி எப்படி நுழைஞ்சார்? 2024 தான் மோடி பிரதமரை வரக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணார். இன்றைக்கி திடீர்னு போய் என்டிஏ கூட்டணிக்குள்ளே எதனால் நுழைஞ்சார் அப்படின்னா, தன்னை காப்பாற்றி கொள்ள எடப்பாடி பழனிசாமி எந்த எல்லைக்கும் போவார். அதற்கு உதாரணம் அவர் தான்.
வெளியில் வாய் வீணா வந்து வெளியில் எது வேணாலும் வந்து பேசலாம். நான் தான் பொதுச் செயலாளர், என்ற கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, நான் தான் கட்சி, என்னை நம்பி மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லி வெளியில் வாய் வீணாக பேசலாம். மக்கள் நம்பணும்ல. எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி மக்கள் நம்பணும் இல்லையா? மகனை காப்பாற்றணும், சம்பந்தியை காப்பாற்றணும், கூட இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்குகள் வந்து காப்பாற்றணும் அப்படின்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுத்தான் ஆகணும். கூட்டணி வைக்கலை அப்படின்னா எல்லா வழக்குகளையும் தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, தூசு தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியாது. அதனால் போய் கூட்டணி வச்சார். சுயநலத்துக்காக ஒரு கூட்டணி வச்சது தான். இப்போ வந்து வெளியில் போய் பேசுகிறாரு, நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைச்சிருக்கோம், நாங்களும் பிஜேபியும் கூட்டணி சேர்ந்தது திமுகவுக்கு வந்து பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒவ்வொரு இடமா சொல்கிறார் இல்லையா? இவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு எந்த கட்சியும் வரலை. அதனால வந்து என்ன சொல்கிறாரு, மக்களோட கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பேசுகிறாரு. அந்த மக்கள் ஒரு கூட்டமாக கூடுறாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்து பேசுகிறாரு போல். அந்த கூட்டத்துக்கு எத்தனை கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த கூட்டத்தை கூட்டினாங்க அப்படின்னு தெரியாதா? காசு கொடுக்காம எந்த இடத்துலையும் கூட்டம் கூடிட முடியுமா? எம்ஜிஆர் என்ன புரட்சித் தலைவர் எம்ஜிஆரா, புரட்சித் தலைவி அம்மாவா, இல்லை சினிமா நடிகரா? இப்போ வந்திருக்காருப்பா பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. நம்ம கையில் காசு இருக்குது, பணம் இருக்குது, நம்ம எதை வேணாலும் எப்படி வேணாலும் சாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு. ஆனால் அரசியலை பொறுத்தவரை மக்கள் தான் வந்து தீர்மானிக்கணும், இவர் நல்லவர் இவர் கெட்டவர் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் நகர்வுகளை எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியில் வருவதற்கு ரொம்ப முக்கியமாக செயல்பட்ட ரெண்டு பேரில் எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரன் தான். இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணுறாரு, எப்படியாவது வந்து டிடிவி தினகரனையும் நம்ம கூட்டணி விட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படிங்கிறத நோக்கத்தில் தான் அவருமே வந்து செயல்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, நயினார் நாகேந்திரன் செய்கிறார். இதுதான் அங்கேயே அந்த கூட்டணிக்குள்ளே நடக்கிறது. அதுதான் இப்போ டிடிவி தினகரன் தான் சொல்கிறாரு, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், மோடி கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், திமுகவை வீழ்த்துவதற்காக என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர் தான் பேசிகிட்டு இருக்கார் டிடிவி தினகரன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி போகிற சுற்றுப்பயணங்களை பாருங்கள், எல்லா கட்சி கூட்டணி கட்சியினுடைய பெயர்களையும் அந்த கட்சியையும் பற்றி பேசுவார். ஆனால் அமமுகவையோ டிடிவி தினகரன் பேரையோ இதுவரையிலும் எந்த இடத்தையும் சொன்னதில்லை. நாங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம் இருக்கிறோம்னு சொல்லி டிடிவி தினகரன் தான் சொல்கிறாரே தவிர நயினார் நாகேந்திரன் எந்த இடத்துலையும் வந்து டிடிவி தினகரனும் எங்களோட தான் இருக்காங்க அப்படின்னு வந்து இப்போ சமீப காலமாக வந்து சொன்னதே கிடையாது. இப்போ அவர் என்ன எண்ணம்னா டிடிவி தினகரனை வெளியில் அனுப்பிடணும். இப்போ டிடிவி தினகரனுக்குமே வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே சரியான மரியாதை இருக்குங்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இப்போ ஒரு கட்டத்தில் பாருங்களேன், டிடிவி தினகரனை வந்து அவர் வெளியில் வந்துடுவார், உள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது.
டிடிவி தினகரன் என்ன இன்னும் ஒரு 7-8 மாதங்களில் பார்த்தா தெரியும். இன்றைக்கி வந்து இது திமுகவை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி கூட்டணி சொல்லிகிட்டே போகிறாரு. நெருக்கு வட்டத்தில் இன்னும் கொஞ்ச காலம் வந்து டிடிவி தினகரனுக்கு எந்த விதமான முன்னுரிமையும் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா அவர் வந்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. அதற்கான வேலையை வந்து எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக வந்து செய்வாங்க. டெல்லி மேலிட தலைமையுமே வந்து நயினார் நாகேந்திரன் மேலே மிகப்பெரிய கடுப்பில் தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை கூட்டணியை உருவாக்குனாரு, நயினார் நாகேந்திரன் வந்து உடச்சி விட்டாரப்பா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் யானை இருந்தாலும் 1000 ஒன்று, செத்தாலும் 1000 ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது நயினார் நாகேந்திரன் விஷயத்தில் வந்து கரெக்டாக பொருந்தும். பிஜேபிக்கு தலைவராக இருக்கிறாரு. நம்ம வெற்றி பெறலை அப்படின்னா என்ன பண்ணுவார்? டெல்லி மேலிட தலைமை ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. தலைமை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதாவது நடவடிக்கை எடுத்து இது தலைமை பொறுப்பை வந்து நீக்கினாங்கன்னா உடனே போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சேர்ந்துருவார். அவ்வளோதான் நடக்க போகுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் அன்கோ தானே. அவங்க வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமியோட போய் நயினார் நாகேந்திரன் சேர்ந்து அடுத்து வர பாராளுமன்ற தேர்தலில் இதே இப்போ திருநெல்வேலி தொகுதியில் வந்து எம்பி சீட்டு வாங்கி நின்றாலும் நிற்பார், ரெட்டாலை சின்னைக்கு நின்றாலும் நிற்பார். அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும், அதிமுக ஆட்சி அமையணும், திமுகவை வந்து வீழ்த்தணும். இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இன்றைக்கி பிஜேபி அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்களாம் உணர்ந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ்ஸை கண்டிப்பாக நீங்கள் உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ட்டு டிடிவி தினகரன் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் உள்ளே கொண்டு வர்றதுக்கு டெல்லி மேலிட தலைமை வந்து அவரை வந்து சமாதானப்படுத்தணும், அவரை விட்டுறாதீங்க, எப்படியாவது சமாதானப்படுத்தி உள்ளே கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கொண்டு வந்தால் தான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது டிடிவி தினகரனுக்கே நல்லா தெரியுது. நயினார் நாகேந்திரன் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அதில் வந்து செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, என்டிஏ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் கூட்டு வரதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். அண்ணாமலையோட கணக்கு என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து தாமரை மலரணும் அப்படிங்கிறதுனால கட்சியை வந்து ஒரு மக்கள்கிட்ட வந்து கொண்டு போனார். நயினார் நாகேந்திரன் வந்து திராவிட கட்சிகள்லேருந்து வந்தவர் தானே, அதிமுக வந்தவர் தானே. பிஜேபி வளர்கிறதுக்கு நம்ம வந்து உழைக்கணுமா, நமக்கு தலைவர் பதவி மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற ஆட்களை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கடத்தி விட்டு எடப்பாடி பழனிசாமி இவங்களும் சேர்ந்து கூட்டு போட்டு தேர்தலை சந்தித்து தோல்வியை சந்திப்பதற்கு அவங்க தயாராகிட்டாங்க. இன்றைக்கி எல்லாரும் கதறது என்னென்னா, ஓபிஎஸ் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு. விடுங்கிறேன். ஓபிஎஸ்கிட்ட யாருமே கிடையாது, தொண்டர்கள் இல்லை, பொதுமக்கள் இல்லை, செல்வாக்கு இல்லை, ஏன் தேடுறீங்கிறேன். ஏன் கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க, விட்டுருங்க அப்படின்னு தொண்டர்கள் வந்து சொல்கிறாங்க. எதுவுமே இல்லைங்கிறீங்களா ஓபிஎஸ் கிட்ட, ஏன் அவரை வந்து நீங்கள் வந்து கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? அதெல்லாம் கூப்பிடாதீங்க, அவர் வாட்டில் இருக்கட்டும், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கார். அங்கே உள்ளே வந்து மீண்டும் வந்து அவமதிக்கிறதுக்கா? நீங்கள் அவரை வந்து அவமதிக்கிறது எங்களால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தொண்டர்கள் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி நிலைமையும் நயினார் நாகேந்திரனுடைய நிலைமையும் அதோ கதியாக தான் இருக்குது. கடைசி வரைக்கும் இந்த முறை வந்து எடப்பாடி பழனிசாமியே வந்து எம்எல்ஏவும் ஆக முடியாது, நயினார் நாகேந்திரனும் எம்எல்ஏவும் ஆக முடியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. நாளை அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.